நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணில் இருந்து தண்ணி குடுகுடுன்னு வரும். இது நம்ம கொஞ்சம் எல்லாம் வீட்டுக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம கட் பண்ணும்போது வர்றது கிடையாது. ஏன்னா நம்ம சிக்கன் சமைக்கிறது இல்லை வெங்காயம் வச்சு நம்ம ஏதோ குழம்பு செய்கிறது அந்த மாதிரி டைமில் தான் நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எதனால வருதுன்னு கூட சொல்லலாம். மெத்தினியோன் அந்த மாதிரி சிஸ்டைன் சொல்கிற ரெண்டு அமினோ ஆசிட் ஃபேமிலி அதில் இருக்குது. அதனால தான் அது கட் பண்ணும்போது அது ஏரில் ஸ்ப்ரெட் ஆகி நம்ம கண்ணில் வருது. அதனால தான் கண்ணில் இருந்து தண்ணி வருது. ஓகே, இனி இது ரொம்ப சிம்பிளான ஒரு வழியில் நமக்கு சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கு சிம்பிள் வழி என்னன்னு கேட்டால், வெங்காயம் நம்ம கட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி எடுத்து ஃப்ரீசரில் போடணும். இந்த ஃப்ரீசரில் போடும்போது, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போடும்போது இதில் இருந்து கட் பண்ணும்போது இது நம்ம கண்ணில் தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனி ஃப்ரீசரில் வைக்க முடியாது அப்படின்னாக்கா எடுத்துட்டு தண்ணியில் போட்டால் கூட போதும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து இது அதுலேயே கம்ப்ளீட்டாக தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டுட்டு மறுபடியும் நம்ம கட் பண்ணால் கண்ணில் இருந்து தண்ணி வராது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Thank you for வாட்சிங் this video.